ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்கலன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி மயில் வாகனத்துக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, அங்கே நிலைமை எப்படி போய்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு சகல சொல்கிறாங்க, அத்தை ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க, அதை விடுப்பா, நீ எப்படிப்பா இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு கார்த்தி சொல்கிறாங்க, என்ன விடுங்க சகல, ரேவதி எப்படி இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது மயில் சொல்கிறாங்க, ரேவதி ரொம்பவே அப்செட்டாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கு கார்த்தி சொல்கிறாங்க, சரி நான் உடனே அங்கே வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு மயில் சொல்கிறாங்க, வேணா கார்த்தி, இங்கே மட்டும் வந்துடாத, நீ இங்கே வந்தனா பெரிய பிரச்சனையாயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு கார்த்தி சொல்கிறாங்க, என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நான் அங்கே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு நம்ம கார்த்திக் வந்து சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வராங்க. சாமுண்டீஸ்வரி வந்து செம கோவத்தில் இருக்காங்க. அப்போ கார்த்தியை பார்த்ததுமே பயங்கர கோவப்படுறாங்க. ஏய் நீ அங்கே நில்லு, எதுக்காக நீ இப்போ எங்கள் வீட்டுக்கு வர அப்படிங்கிற மாதிரி கார்த்தியை பயங்கரமாக அசிங்கப்படுத்தி திட்டுறாங்க. அந்த இடத்துல கார்த்தியை பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் சாமுண்டீஸ்வரி பண்ணுறது ரொம்பவே தப்பு. என்னதான் இருந்தாலும் கார்த்தி பண்ண விஷயத்தெல்லாம் மறந்துட்டு இப்படி ஒரு சின்ன விஷயத்துக்காக இவங்க இவ்வளோ கோவப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் கார்த்தியை பார்த்து சொல்கிறாங்க, இனிமேட்டு உனக்கு இந்த வீட்டில் இடமே கிடையாது, ஒழுங்காக வீட்டை விட்டு ஓடிரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட ரேவதிக்கு செம கோவம் வருது. கார்த்தி பக்கத்தில் போய் நின்றுட்டு சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க, என்னம்மா சொல்கிறீங்க, நீங்கள் தானே எனக்கு இவரை கல்யாணம் பண்ணி வச்சிங்க, இப்போ நீங்களே எங்கள் ரெண்டு பேரையும் பிரிக்கிறது நியாயமா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, ஆமா ரேவதி, நான் தான் உங்கள் ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் பண்ணி வச்சேன், ஆனால் அதுக்கான முடிவையே நானே எடுக்கிறேன், உங்கள் ரெண்டு பேருக்குமே டைவர்ஸ் அப்ளை பண்ண போகிறேன், சீக்கிரமாக அவனை விட்டு பிரிஞ்சிரு, என்னைக்கு உன்னை கோயிலிருந்து அவனுக்கிட்ட இருந்து பிரிச்சு உன்னை கூட்டிகிட்டு வந்தனோ அப்பமே உனக்கும் அவனுக்கும் இருக்கிற உறவு முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட ரேவதி சொல்கிறாங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையாம்மா, இவர் என்னைய கண்ணை போல பார்த்துக்கிட்டாரு, அது மட்டும் இல்லாமல் இவரை நம்ம வீட்டுக்கு எவ்வளோ நல்லதெல்லாம் செஞ்சுருக்காங்க, அந்த நல்லதெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்கலனா கூட பரவாயில்ல, நீங்கள் எங்கே தேடினாலும் இப்படி ஒரு மாப்பிள்ளை உங்களுக்கு அமையவே மாட்டாரு, அது மட்டும் இல்லாமல் என்னைக்கோ நடந்த ஒரு விஷயத்துக்காக இப்போ எங்கள் ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கிறது கொஞ்சம் கூட நியாயமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, இங்கே பாரு, நீ பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை, அவன் கிட்ட கூட நீ நிற்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ரேவதி சொல்கிறாங்க, முடியாதுமா, இனிமேட்டு உங்கள் பேச்செல்லாம் என்னால் கேட்கவே முடியாது, இவர் என்னோட புருஷன், நான் போகணுன்னா இவர் கூட தான் போயாகணும் அப்படிங்கிற மாதிரி ரேவதி சொல்ல, இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, என் அம்மா சாவுக்கு காரணமே இவனோட தாத்தா ராஜா சேதுபதி தான், அப்படிப்பட்ட பேரங்கிட்ட உன்னை நான் சேர்ந்து வாழ விடுவேனா அப்படிங்கிற மாதிரி சாமுண்டீஸ்வரி சொல்ல, இதை கேட்ட ரேவதி சொல்கிறாங்க, இவர் யாரா வேணா இருந்துட்டு போட்டும், இவர் இருக்கிற இடம் எப்படி வேணாலும் இருக்கட்டும், அதுதான் எனக்கு சொர்க்கம், நீங்கள் என்ன சொன்னாலும் சரி நான் இவரை விட்டு வரவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, ரேவதி இந்த அம்மா உனக்கு எது செஞ்சாலும் நல்லது தான் செய்வான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ரேவதி சொல்கிறாங்க, நீங்கள் எங்களுக்கு நல்லது தானமா செய்வீங்க, அப்போ எங்கள் ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைங்க அப்படிங்கிற மாதிரி ரேவதி வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போது கார்த்தி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க அத்தை, நான் சொல்கிறத ஒரு நிமிஷம் கேளுங்க, நான் ஒன்றும் தப்பான நோக்கத்தோட இந்த குடும்பத்துக்குள்ளே வரல, இந்த ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்க்கறதுக்காக தான் நான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, இங்கே பாரு, நீ இன்னும் என் குடும்பத்தை ஒன்று சேர்க்கறதுக்காக வரல, என்கிட்ட இருந்து என் பிள்ளைங்களை பிரிக்கிறதுக்காக நீ வந்திருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி கண் கலங்குறாங்க. அப்போ ரேவதி கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு ரேவதி, நீ அவன் கூட போயிடாத, இந்த அம்மாவை விட்டு போயிடாத, என் கூட வா அப்படிங்கிற மாதிரி சொல்ல. அதுக்கு ரேவதி சொல்கிறாங்க, முடியாதுமா, நான் இவர் கூட தான் போயாவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போது சந்திரா சொல்கிறாங்க, இல்லைக்கா இது சரிப்பட்டு வராது, நீ வந்து டைவர்ஸ்க்கு சீக்கிரமாக அப்ளை பண்ண அப்படிங்கிற மாதிரி சொல்ல. அதுக்கு கார்த்திக்கு செம்ம கோவம் வருது. இங்கே பாருங்க, இது எங்கள் ரெண்டு பேரோட வாழ்க்கை, எங்கள் ரெண்டு பேரோட வாழ்க்கையில் முடிவெடுக்கிறதுக்கு உங்கள் யாருக்குமே உரிமை கிடையாது, ரேவதி என்னதான் இருந்தாலும் என்னோட பொண்டாட்டி அப்படிங்கிற மாதிரி நம்ம கார்த்தி வந்து சூப்பராகவே பேசுகிறாங்கன்னு சொல்லலாம். அப்போ தான் ராஜராஜன் சொல்கிறாங்க, இங்கே பாருப்பா கார்த்தி, இப்போ வந்து உங்கள் அத்தை உன் மேலே ரொம்பவே கோவத்தில் இருக்கா, இந்த நேரத்தில் நம்ம ஒன்று பேச அவன் ஒன்று பேச வார்த்தைகள் வளர்ந்துக்கிட்டே தான் போகும். இப்போ பேசி ஒரு பிரயோஜனமும் கிடையாது, சாமுண்டீஸ்வரியோட மனசு மாறவே மாறாது, கண்டிப்பாக அவளோட கோவம் தணிஞ்சதுக்கப்புறம் நம்ம பேசி பார்ப்போம், கண்டிப்பாக அவள் மனசு இறங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கார்த்தி கிட்ட ராஜராஜன் சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே கார்த்தி வந்து ரேவதி கிட்ட சொல்கிறாங்க, ரேவதி நீ எதுக்குமே கவலைப்படாத, கண்டிப்பாக உங்கள் அம்மாவோட சம்மதத்தோட நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து வாழ்வோம், கண்டிப்பாக நான் உன்னை விட்டு எங்கேயுமே போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ரேவதி கிட்ட சொல்லிட்டு கார்த்தி வந்து போயிடுறாங்க. அப்போ ரேவதி வந்து கார்த்தியை பிரிய முடியாமல் பயங்கரமாக அழுதுட்டு ரூம்குள்ளே போகிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு சாமுண்டேஸ்வரி கூட இருக்கிற சந்திரகலா பயங்கரமாக சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மயில் ராஜராஜன் இவங்க ரெண்டு பேருமே கார்த்திகிட்ட போயிட்டு பேசுகிறாங்க. என்னைக்கோ ஒரு நாள் தெரிய வேண்டிய விஷயம் இப்போ தெரிஞ்சு போயிடுச்சு, இதுக்கப்புறம் அவள் என்ன முடிவெடுக்கிறான்னு பார்ப்போம், கண்டிப்பாக இப்போ அவள் ரொம்பவே கோவத்தில் இருக்கா, அதனால அவ அந்த கோவத்தில் எடுக்கிற முடிவெல்லாம் தப்பானதாக தான் இருக்கும், நீ எதுக்குமே கவலைப்படாத கார்த்தி, கண்டிப்பாக எல்லாம் நல்லதே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி கார்த்திக்கு தைரியம் சொல்லி அமுச்சு வைக்கிறாங்க. நம்ம கார்த்தியும் எல்லாத்தையுமே நினச்சி பார்த்துட்டு ரோட்டில் நடந்து போய்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் காளியம்மா, சிவனாண்டி, முத்துவேலு இவங்க எல்லாருமே தான். அந்த நேரத்தில் தான் நம்ம சந்திரகலா வந்து கார்த்தியை சீண்டி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அப்போது கார்த்தி வந்து சந்திரகலாவை பார்த்ததுமே செம கோவத்தில் நிற்கிறாங்க. அப்போ சந்திரகலா வந்து பயங்கரமாக சிரிக்கிறாங்க. என்ன கார்த்தி மாப்பிள்ள அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறாங்க. அப்போ கார்த்திக்கு ஒன்றுமே புரியல, என்ன திடீர்னு மாப்பிள்ளைலாம் கூப்பிடுறாங்க, எப்போவுமே டிரைவர் தானே கூப்பிட்டுட்டு இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி கார்த்தி பார்த்துட்டு இருக்க. அதுக்கு சந்திரா சொல்கிறாங்க, என்ன உன்னை எப்போவுமே டிரைவர் டிரைவர் கூப்பிட்டுட்டு இருப்பேன், இப்போ என்னன்னா கார்த்தி மாப்பிள்ளைன்னு கூப்பிட்றேன்னு பார்க்குறியா, அதான் எல்லா விஷயமும் தெரிஞ்சு போயிடுச்சுல, இதுக்கப்புறம் நீ என்ன நினச்சாலும் சரி எங்கள் அக்காவோட மனசை மாற்றவே முடியாது. இவ்வளோ நாளாக என் அக்கா வந்து என் பேச்சை கேட்காம இருந்தா, ஆனால் இதுக்கப்புறம் என் பேச்சை மட்டும்தான் கேட்பா. அது மட்டும் இல்லாமல் நீயும் ரேவதியும் எக்காரணத்துக்கு கொண்டும் சேர்ந்து வாழவே முடியாது, இப்படியே ஊரை விட்டு ஓடி போயிரு, உனக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் என்ன சம்மந்தமும் கிடையாதுன்ட்டு என் அக்காவே சொல்லிட்டால, இதுக்கப்புறம் எதுக்காக நீ இன்னும் இந்த ஊரில் சுற்றிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, இதை கேட்ட கார்த்தி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, இது எல்லாமே ஒரு சூழ்ச்சி தான், நான் வந்து எதுக்குமே ஓடி ஒளியிறவன் கிடையவே கிடையாது, கண்டிப்பாக உண்மை என்னங்கிறத நிரூபித்து இந்த கோயில் கும்பாபிஷேகத்தையும் நான் நடத்துவேன், இந்த ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்ப்பேன், நீங்களும் அதை வெயிட் பண்ணி பாருங்க அப்படிங்கிற மாதிரி சந்திரகலா கிட்ட சொல்கிறாங்க. சந்திரகலா சொல்கிறாங்க, ஓ, உன் மனசில் இன்னும் இந்த நம்பிக்கை வேற இருக்கா? அதான் உன்னை பற்றின உண்மையெல்லாம் தெரிஞ்சு போயிடுச்சுல. இதுக்கப்புறம் எங்கள் அக்கா நீ என்னத்தை சொன்னாலும் நம்பவே மாட்டா. இனிமேட்டு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு கார்த்தி சொல்கிறாங்க, நான் வேணா உங்களுக்கு சவால் விடுறேன், கண்டிப்பாக இந்த ரெண்டு குடும்பத்தையும் நான் சேர்த்து தான் வைப்பேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம கார்த்திக் வந்து செம்ம கடுப்போட அங்கேருந்து போயிடுறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு ஒரு பக்கம் சந்திரகலாவுக்கு அப்படியே கதி கலங்கி போய் தான் நிற்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் இந்த கார்த்திக் வந்து ஏதாவது ஒரு விஷயம் சொன்னால் கண்டிப்பாக அதை நடத்தி காட்டிடுவான். அதே மாதிரி தான் இப்போவும் இவன் வேற சவால் விட்டுட்டு போறானே, மறுபடியும் இவன் இந்த குடும்பத்தை ஒன்று சேர்த்துருவானா? அதெல்லாம் விடவே கூடாது. இவன் இந்த ஊரில் இருந்தால் தானே இதெல்லாம் பண்ணுறதுக்கு, ஏதாவது ஒரு பிளானை பண்ணி ஃபர்ஸ்ட் இவனை இந்த ஊரை விட்டே துரத்தணும் அப்படிங்கிற மாதிரி சந்திரகலா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இவ்வளோ தூரம் கும்பாபிஷேகம் நடக்கும் நடக்கும்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் பார்த்துட்டு சீன்ஸையும் அவ்வளோ இழுத்துட்டு போனாங்க. கடைசி நேரத்தில் இந்த கோயில் கும்பாபிஷேகமும் நடக்கலை, நம்ம நினச்சதும் நடக்கலை. அட்லீஸ்ட் இந்த கோயில் கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமாவது நம்ம கார்த்திக் வந்து இந்த விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்கலாம். ஸோ இப்போ டைரக்டர் வந்து வேறு மாதிரி முடிவு எடுத்துட்டார் போல், இந்த ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்த்து அதுக்கப்புறமா இந்த கோயில் கும்பாபிஷேகத்தை நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி தான் கதையை கொண்டு போகணும்னு அவர் நினச்சிட்டார் போல். இதுக்கிடையில என்னென்ன போராட்டம். ஆனால் உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் கதைக்களமே இருக்குது. இதுக்கப்புறம் தான் ஆட்டம் வந்து சூடு பிடிக்க போகுதுன்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம கார்த்தியை பற்றின உண்மையெல்லாம் தெரிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் சாமுண்டீஸ்வரிக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வந்தால் கூட காப்பாற்றுறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி நேரத்தில் தான் நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து கார்த்தியை நினச்சி பார்ப்பாங்க. நம்ம கார்த்திக் வந்து அப்படியே ஃபீல் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிடுறாரு. அப்போது பாட்டி வந்து கேட்குறாங்க, என்னப்பா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு கார்த்தி நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அத்தை என்னை ரொம்பவே அசிங்கப்படுத்திட்டாங்க பாட்டி, ரேவதியை என் கூட அனுப்பி வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, எனக்கும் ரேவதிக்கும் டைவர்ஸ் வாங்கி தர போகிறாங்களாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு நம்ம பாட்டி வந்து பயங்கரமாக அழுக ஆரம்பிக்கிறாங்க. என் பேரன் வாழ்க்கையை நானே இப்படி வீணாக்கிட்டேனே, என்னால் தானப்பா உன் வாழ்க்கையே நாசமாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுக ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்ததுமே கார்த்திக்கு மனசெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுது. பாட்டிக்கிட்ட சொல்கிறாங்க, பாட்டி இதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் கிடையாது, நீங்கள் எதுக்குமே ஃபீல் பண்ணாதீங்க, கண்டிப்பாக அத்தையோட மனசு ஒரு நாள் மாறும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு பாட்டி சொல்கிறாங்க, இல்லைப்பா அவள் மனசு மாறவே மாறாது, என் மேலேயும் தாத்தா மேலேயும் தான் அவளுக்கு இப்போ கோவம் இருந்துச்சு, ஆனால் அதுக்கும் மேலே பல மடங்கு கோவத்தோட இப்போ உன் மேலே கோவமாக இருக்கா, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலே, அவளோட கோவம் எப்பயுமே தனியவே தனியாது, இத்தனை வருஷம் ஆச்சு, இத்தனை வருஷம் ஆயும் எங்கள் ரெண்டு பேரையும் அவள் கொஞ்சம் கூட மன்னிக்கலைன்னா உன்னை எப்படிப்பா மன்னிப்பா அப்படிங்கிற மாதிரி நம்ம பாட்டி வந்து கார்த்தியை நினச்சி ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்குமே ஒரு முடிவு கட்டணும்னா அந்த செல்ஃபோன் தான். அந்த கான்ஸ்டபிளோட ஃபோனு மட்டும் நம்ம சாமுண்டீஸ்வரி கையில் கிடச்சிருச்சுன்னா கண்டிப்பாக அதில் இருக்கிற உண்மையெல்லாம் நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு தெரிய வரும். அப்போது சிவகாமியோட சாவுக்கு காரணம் ராஜா சேதுபதி கிடையாது, இந்த முத்துவேல் சிவனாண்டி இவங்க தான் அப்படின்றத என்னைக்கு நம்ம சாமுண்டீஸ்வரி புரிஞ்சுக்கிறாங்களோ அப்போ தான் இந்த குடும்பம் ஒன்று சேரும். அதுக்குள்ளே என்னென்ன போராட்டங்கள் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.